Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். மாவீரன் கடம் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனோட அயலான் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக தயாராக இருக்கிறது. இந்த பொங்கலில் வந்து மிகப்பெரிய ஸ்டார்கள்னு சொல்லப்படுகிற ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த நான்கு பேருடைய படம் ரிலீஸ் ஆகலை. அதற்கு அடுத்த கட்டத்துக்கும் அதற்கு கீழே இருக்கின்ற திரு சிவகார்த்திகேயனோட அயலான் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த அயலான் படம் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி எடுக்கிறதுனால இந்த படம் வந்து எப்படியாவது வெற்றி பெறணும், தான் நினைத்த பொருள் செலவை விட இந்த பொருள் இந்த படத்தினுடைய பொருள் செலவு அதிகமாயிடுச்சு அப்படின்றது காரணத்தினால இந்த படத்தை நான் ஃப்ரீயாகவே நடிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அவரோட இந்த படத்தினுடைய ஆடியோ ஃபங்க்ஷனில் திரு சிவ சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. இப்போ என்னன்னா, இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு குரூஷியலான விஷயத்தை முன்வைக்குவாங்க முன்வைப்பாங்களா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்த வேலையில, ரெண்டாவது வந்து இந்த இமான் சிவகார்த்திகேயன் பிரச்சனையை பற்றி அவர் பொது வழியில் ஏதாவது நமக்கு சொல்லுவார், ஒரு கருத்தை சொல்லுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேலையில் பார்த்தீங்கன்னா இதை ரெண்டை பற்றியுமே அவர் எதுவுமே ஓப்பனே பண்ணலை. ஏன்னா ஏற்கனவே சிவகார்த்திகேயன் இமான் பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சிவகார்த்திகேயன் வந்து இன்றைக்கு எல்லாரும் விரும்பப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் விஜயே ஒரு ஒரு விழாவில் சொல்லியிருக்காரு, சிறு குழந்தைகளுடைய ரசிகர் பட்டாளத்தை சிவகார்த்திகேயன் அதிகமாக வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளத்தை நோக்கி நகர்ந்து வளர்ந்து கொண்டிருக்க வேலையில அவருக்கு வந்து ஒரு பேரிடையா பேரு இடியா வந்து இந்த இமான் பிரச்சனை வந்து விழுந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து பெண் ரசிகர்கள் அதிகமாக சிவகார்த்திகேயன் விட்டு வெளியே போயிட்டாங்க. குழந்தைகள்லாம் வந்து இனிமேல் சிவகார்த்திகேயன் படமே பார்க்கக்கூடாது, அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல கேரக்டர்ல அப்படின்ற மாதிரிலாம் சிவகார்த்திகேயன் இருக்கக்கூடிய ஹேட்டர்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வைரலாக போயிட்டே இருக்கு. அப்போ நம்ம என்ன நினைச்சோம், இந்த அயலான் படத்துல அவர் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரு. ஏன்னா இந்த இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து மிகப்பெரிய லெவலில் பூமா வரப்ப சிவகார்த்திகேயன் இமான் பிரச்சனை, அவங்க ஃபேமிலியில் நடக்கிற இஷ்யூக்கு வந்து சிவகார்த்திகேயன் இதுவரையும் பொது வழியில எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அவருடைய ஃபேமிலியில என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சுன்றதும் அவர் பகிரல. அவர் வந்து என்னோட ஹேட்டர்ஸ்க்குலாம் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எனக்கு பிடித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க, என்னோட பிடிக்காதவங்க நிறைய இருப்பாங்க, என் மேல் அபிமானம் உள்ளவங்க இருப்பாங்க, என்னை திட்டுறவங்க எவ்வளோ இருப்பாங்க. எல்லோருக்கும் வந்து இந்த அயலான் படம் பதில் சொல்லுவோம், நாம் எல்லோரும் விரும்பக்கூடிய பிடித்தவர்களுக்காக இருக்கக்கூடிய ஹீரோவாக நான் நடைபோடுவேன் அப்படின்னு சொல்லி அதற்கான முற்றுப்புள்ளி வைத்தார். தவிர இந்த இமான் பிரச்சனை இன்றும் அவர் பொதுவெளியில் நடந்ததா நட நடக்கவில்லையா, நாம் செஞ்சது தப்பா தப்பு இல்லையான்னு இதுவரையும் சொல்லப்படவே இல்லை. ஆனா சிவகார்த்திகேயன் தவிர இந்த பிரச்சனையை எல்லாருமே ஹேண்டில் பண்றாங்க. யாருன்னா இமானுடைய முதல் மனைவிட்டையும் பிரச்சனையை பிரச்சனையை பத்தி வீரத்துக்கு வீரியத்தை பத்தி கேட்டுட்டாங்க. இமான் ஓப்பனா சொல்லிட்டாரு. இன்னும் பல பேர்லாம் இந்த பிரச்சனையை பத்தி குட்டி பத்மினி ஓப்பன் டாக்கா நிறைய இதுல சொல்றாங்க, பைல்வான்றாங்க நிறைய இதுல பேசியிருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூலக்காரணமா இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் வாயை திறக்கல. ஆனால் இந்த படத்தை வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனை எப்படியாவது ஒரு வைரல் ஆக்கணும், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக சிவகார்த்திகேயன் இன்னொரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, இந்த படம் வந்து நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க அப்படின்ற ஒரு ரஜினி முருகன் டைட்டில் வரும் பாத்தீங்களா, இதை தான் இதுல மேற்கோள் காட்டியிருக்கார். இந்த படம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சமீபத்தில் வெளிவந்த பல படங்களைப் போல போதை கலாச்சார படம் கிடையாது, பல படங்களைப் போல கொல்லுவதையே அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட படம் கிடையாது, பல படங்களைப் போல ஒரு மனிதன் வந்து இறப்பதை பார்த்து ரசிக்கிற படம் கிடையாது, ரத்தம் கிடையாது, மது கிடையாது, சிகரெட் கிடையாது, கலவரம் கிடையாது. இந்த மாதிரி எதுவுமே இந்த இந்த அயலான் படத்துல இல்லை. இந்த அயலான் படத்துல ஒரு ஏலியன் படம், குழந்தைகள்லாம் பார்த்து ரசிக்கிற படம். இந்த படம் ஃபுல்லா நீங்க வந்து மிகச்சிறந்த ஒரு சிரிப்பை நீங்க வந்து வீட்டுக்கு கொண்டு செல்வீங்க அப்படின்னு நேரடியா வந்து இந்த பொதுவெளியில சொல்லிட்டார். இப்ப இவர் சொன்னதெல்லாம் எந்த படத்துக்கு பொருந்தும்னா, நீங்க கடந்த விஜய் படத்தினுடைய leo படத்துக்கு பொருந்தும். ஏன்னா leo படத்துல முழுக்க முழுக்க சிகரெட்டு, முழுக்க முழுக்க குடி, முழுக்க முழுக்க மது போதை, முழுக்க முழுக்க கொல்லுதலை வந்து தொழிலாக கொள்ற ஒரு கொள்கை. யாரா ஒருத்தர் வந்து நம்ம வந்து கத்தியால வெட்டி கொன்னா அது தப்பு இல்லைன்றது நியாயப்படுத்துற விஷயம், கெட்ட வார்த்தை, இப்படி எல்லாமே சிவகார்த்திகேயன் சொன்னது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த லோகேஷ் கனகராஜ் எடுத்த அந்த leo படத்து தான். ஏன் சம்பந்தமே இல்லாம இந்த விஷயத்தை வந்து சிவகார்த்திகேயன் வந்து மேடையில சொல்றாரு, லோகேஷ் கனகராஜை ஏன் சீன்னாரு அப்படின்றதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ரஜினியுடைய ஒன் செவன்டி ஒன் படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குறாரு, உங்களுக்கு தெரியும். ஞானவேல் படத்துக்கு அப்புறம் சன் டிவி தயாரிக்கிற அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் இயக்குறாரு. அதற்காக கூட அவர் சொல்லிட்டாரு, சமூக வலைதளத்திலிருந்து நான் விலகுகிறேன், நான் முழுக்க முழுக்க இந்த படத்துல கான்சென்ட்ரேட் பண்ண போறேன், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, ஆன்லைன்ல இருந்து எல்லாத்துலையும் விலகுறேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டார். இப்ப இந்த ஒன் செவன்டி ஒன் படத்துல எப்படியாவது ஒரு சீன்ல தலைவரோட நடிக்கணும்னு சொல்லி சிவகார்த்திகேயன் விரும்பியதாகவும், அது லோகேஷ் கனகராஜ் சந்திக்க மறுத்ததாகவும், அதற்கு பதில் ராகவா லாரன்ஸை உள்ள கொண்டு போவதாகவும் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இந்த தகவல் மேல உள்ள காண்டை வச்சுதான் சிவகார்த்திகேயன் இந்த அயலான் படத்துல மறைமுகமா லோகேஷ் கனகராஜ் வந்து குத்தி காட்டிருக்கிறார் அப்படின்னு தான் இதுல வர தகவல். அப்ப அயலான் படம் எப்படி இருக்குன்னா ஒரு கம்பாரிசன், ஒரு ஹீரோ இருந்தா ஒரு எதிரி இருக்கணும், அப்படி இருந்தாதான் அந்த படம் வந்து நகரம். அப்ப ஒரு கம்பாரிசன் மாதிரி காமிச்சுன்னா அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றதுக்காக சிவகார்த்திகேயன் வந்து கம்பாரிசன் என்ன சொல்றாருன்னா, leo படத்தை பேரை மட்டும் சொல்லாமல் leo படத்தில் வர்ற எல்லா வன்முறை காட்சிகளை பற்றி மேற்கோள் காட்டி இது மாதிரி இந்த படம் இருக்காது, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க அப்படின்னு ரஜினி முருகன் டைலாக்கை சொல்லி முற்றுப்புள்ளி வச்சு லோகேஷ் கனகராஜனுடைய வயிற்றெரிச்சலை கொட்டியிருக்கிறார். மூன்றாவது நம்ம என்ன சொல்லணும்னா, இன்றும் சிவகார்த்திகேயன் இமான் பிரச்சனைக்கான தீர்வை அவர் சொல்லாதனால அவர்களிடம் போன ரசிகர் ரசிகர்கள் திரும்ப வருவாங்களா, அவர்களிடம் இருந்து வெறுப்புணர்வோடு சென்றுகின்ற குழந்தைகள் திருப்பி அவர் படத்தை பார்ப்பாங்களா அப்படின்றது அயலான் படம் வெற்றி அடையுதா தோல்வி அடைஞ்சான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு அது தெரிய வரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.